அனைவருக்கும் வணக்கம். கர்நாடக மாநிலம் ஹாசன் மாவட்டம் ஹாசகொப்பலு கிராமத்தை சேர்ந்தவர்தான் பிரீத்தி, வயது முப்பத்தெட்டு. இவருக்கு திருமணமாகி இரண்டு குழந்தைகளும் உள்ளனர். பிரீத்தி ஹாசனில் உள்ள ஒரு ஆயத்த ஆடை நிறுவனத்தில் ஊழியராக வேலை பார்த்து வந்தார். அவரது கணவர் ஆட்டோ டிரைவரும் ஆவார். அடிக்கடி முகநூல் மற்றும் இன்ஸ்டாகிராமில் மூழ்கி கிடக்கும் பிரீத்தி கடந்த பத்தொன்பதாம் தேதி இரவு வழக்கம் போல முகநூலில் மூழ்கியிருந்தார். அப்போது அவர் மண்டியா மாவட்டம் கேஆர்பேட்டை தாலுகா கரோடி கிராமத்தை சேர்ந்த புனித் என்ற வாலிபர் முகநூலில் ஆன்லைனில் இருப்பதை பார்த்தார். உடனே அவருக்கு பிரீத்தி நண்பர்களான இணைப்பு விருப்பம் தெரிவித்துள்ளார். அதை சற்று நேரத்தில் புனித்தும் ஏற்றார். இதையடுத்து இருவரும் இரவு முழுவதும் சேட்டிங்கும் செய்துள்ளனர். மறுநாள் காலை, அதாவது கடந்த இருபதாம் தேதி அன்று காலையில் பிரீத்தியை புனித் செல்போனில் தொடர்பு கொண்டும் பேசினார். பின்னர் கடந்த இருபத்தி ஓராம் தேதி நேரில் சந்திக்க பிரீத்தி அழைப்பும் விடுத்தார். அதன் பேரில் அவர்கள் இருவரும் கடந்த இருபத்தி ரெண்டாம் தேதி ஹாசனில் நேரிலும் சந்தித்தனர். புனித் தனது நண்பரின் காரை எடுத்துக்கொண்டு ஹாசனுக்கும் வந்தார். அப்போது பிரீத்தி தனது தோழியின் வீட்டுக்கு செல்வதாக கூறிவிட்டு வந்திருந்தாள். இருவரும் நேரில் சந்தித்த பின்னர் தன்னை காரில் எங்காவது தூரமாக அழைத்து செல்லுமாறும் புனித்திடம் பிரீத்தி கேட்டுள்ளார். அதன் பேரில் புனித்தும் பிரீத்தியை மைசூருக்கு அழைத்து சென்றிருக்கிறார். அங்கு இருவரும் சுற்றுலா தலங்களை சுற்றி பார்த்தும் உள்ளனர். பின்னர் அங்கிருந்து மாண்டியாவில் கே ஆர் எஸ் அணை அருகே உள்ள ஒரு விடுதிக்கு சென்று அறை எடுத்தும் தங்கினர். அப்போது இருவரும் உல்லாசம் அனுபவித்தும் உள்ளனர். பின்னர் மீண்டும் பிரீத்தி உல்லாசத்துக்கு அழைத்துள்ளார். ஆனால் அதற்கு புனித்தோ மறுத்துவிட்டதாக கூறப்படுகிறது. இதையடுத்து தன்னை ஆள் நடமாட்டம் இல்லாத பகுதிக்கு அழைத்து செல்லுமாறும் பிரீத்தி கேட்டிருக்கிறார். இதனைத் தொடர்ந்து பிரீத்தியை கே ஆர் பேட்டை அருகே கத்தரக்கட்டை வனப்பகுதிக்கு புனித் காரில் அழைத்து சென்று இருக்கிறார். அங்கு சென்றதும் மீண்டும் புனித்தை பிரீத்தி உல்லாசத்துக்கு அழைத்ததாக கூறப்படுகிறது. ஆனால் அதற்கு புனித் மறுத்துள்ளார். இதனால் இருவருக்கும் இடையே தகராறும் ஏற்பட்டிருக்கிறது. நான் உன்னுடன் எதற்காக வந்தேன்? உன்னுடன் உல்லாசம் இருப்பதற்காக தானே வந்தேன். இப்படி நான் அழைக்கும் போதெல்லாம் வேண்டாம் வேண்டாம் என்று சொல்கிறாய் என பிரீத்தி சண்டையும் விட்டிருக்கிறார். இதில் ஆத்திரமடைந்த புனித்தோ பிரீத்தியை சரமாரியாக தாக்கியும் உள்ளார். மேலும் அங்கு கிடந்த ஒரு கல்லை எடுத்து வந்து பிரீத்தியின் தலையில் கடுமையாக தாக்கியுள்ளார். இதில் இரத்த வெள்ளத்தில் நிலைகுலைந்த பிரீத்தி சம்பவ இடத்திலேயே துடிதுடித்து இறந்திருக்கிறார். இதையடுத்து புனித் பிரீத்தியின் உடலை காரிலேயே எடுத்துச் சென்று அந்த பகுதியில் உள்ள தனக்கு சொந்தமான விவசாய தோட்டத்திற்கு சென்றிருக்கிறார். அங்கு பிரீத்தியின் உடலை வீசிய புனித் அவரது உடலில் இருந்த நகைகளையும் எடுத்துக்கொண்டார். இதற்கிடையில் பிரீத்தி வீடு திரும்பாததால் பதட்டமடைந்த அவரது கணவர் இது குறித்து போலீசிலும் புகார் கொடுத்தார். அதன் பேரில் போலீசாரும் பிரீத்தியின் செல்போன் எண்ணுக்கு தொடர்பு கொண்டனர். அப்போது அது அந்த அழைப்பை எடுத்த புனித் பேசினார். அவர் பேசும்போது தான் வாடகை கார் டிரைவர் பேசுகிறேன் எனவும் பிரீத்தி எனது காரில் தான் பயணிக்கும் போது செல்போனை மறந்துவிட்டு சென்று விட்டார் எனவும் கூறிவிட்டு தலைமறைவாகி இருந்தார். இதையடுத்து கேஆர்பேட்டை போலீசார் இது பற்றி வழக்கு பதிவு செய்து தலைமறைவாக இருந்த புனித்தை கைதும் செய்தனர். தொடர்ந்து அவரிடம் போலீசார் விசாரணை நடத்தி வருகிறார்கள். இந்த சம்பவமானது அந்த பகுதியில் பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியுள்ளது.